கபர்களை ஜியாரத்து செய்வதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படி என்ற பகுதி அடுத்தது கொண்டு வரார். எது? நூத்தி பத்தொன்பதுக்கு புற உள்ள நோக்கத்தை. என்ன நோக்கம் அப்படி என்று சொன்னால், எங்கள் பிரார்த்தனைகள் மூலம் அவர்கள் பயன்பெறுவது முதல் நோக்கம். அவர்களுடைய நிலை மூலம் நாங்க படிப்பினை பெறுறது இரண்டாவது நோக்கம். அதுக்கு இப்போ உதாரணமா என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன துவா கேட்டிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு மூணு துவா கொண்டு வரார். இதுல ஒன்று, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தாரி கௌமி முஃமினீன். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தாரி கௌமி முஃமினீன், அதாவது மூமின்களுடைய வீட்டாரே. வ இன்னா வ இய்யாக்கும் வமா துஅதுன கதன் முஅஜ்ஜலூன், அதாவது நாங்களும் நீங்களும் வாக்களிக்கப்பட்ட விஷயத்துல என்ன, நாங்க ரெண்டு பேருமே இன்னும் அஜலோட இருக்கிறோம். அவங்களுக்கு என்ன என்ன செய்யல, அது வந்து சேரல, எங்களுக்கு வந்து சேரல, இன்னும் முஅஜ்ஜல் அஜலோடு இருக்கிறோம். இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிக்கும், நான் நாங்களும் உங்களோடு சேருகின்றவர்கள் தான். அல்லாஹும்ம இக்ஃபிர் லி அஹ்லி பகீல் கர்கத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோட சேர்த்து பை அத், அதான் பகீக்கு என்ன செய்யுங்க, பக்கீல உள்ளவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இல்ல ரசூலுல்லாஹ் சொல்றது பாருங்க, பகீஉல் கர்கத், கர்கத்ன்றது ஒரு மரம், அந்த கர்க்கத்திலே இருக்கக்கூடிய பக்கீல் உள்ளவர்களுக்கு பாவங்களை மன்னிப்பாயன்னு கேட்கிறாங்க. ஆனா நாங்க சொல்லி பழகிக்கிறோம் எப்படி கபருக்கு ரசூலாங்க, அதாவது இந்த பக்கீ ஜன்னத்துல் பக்கி, என்ன வார்த்தை, ஜன்னத்துல் பக்கின்னு சொல்லி தவறான வார்த்தை அது. ஜன்னத்துல் பக்கி என்ற ஹதீசுகள் எங்கேயோ வரல. ஜன்னத்துல் பக்கி என்ன செய்யக்கூடாது, அந்த வார்த்தைகள் பயன்பாடு ஹதீஸ்ல காண தவிர்க்கணும். ரசூலா சொன்ன ஒன்று பக்கி அல்லது பக்கியுல் கர்கத் அப்படி என்ற பகுதி தான் நம்ம என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். அடுத்ததாக இரண்டாவதாக இன்னொரு துவா, அதே மாதிரி துவா தான், சில வார்த்தை மாற்றங்கள். அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ யர்ஹமுல்லாஹுல் முஸ்தக்திமீன மின்னா வல் முஸ்தஅഖிரீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகுன். நான் ஏற்கனவே சொன்ன அந்த துவா இரண்டாவது துவா. மூன்றாவது அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன். இந்த ரெண்டு வார்த்தை எல்லாத்துலயும் வருது, அதாவது மூமின்கள் முஸ்லிம்கள் என்ற வார்த்தைகள் ரெண்டு எல்லா ஹதீஸ்லயும் வருது. வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகுன், நாங்களும் உங்களோடு சேர இருப்பவர்கள். அன்தும் லனா ஃபரத்துன் வ நஹ்னு லனா தபவுன், எங்களை நீங்க முந்திட்டீங்க, நாங்க வந்து உங்களோடு என்ன செய்வோம், சேருவோம். அஸ்அலுல்லாஹு லனா அஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் லாஃபியா, உங்களுக்கும் எங்களுக்கும் ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை என்ன செய்கிறோம், கேட்கிறோம் என்கின்ற இந்த மூன்று துவாக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம்.